2026 எலெக்ஷன் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? இதோ இங்க தமிழ்நாட்டுல அரசு கெஜெட்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை 4.4 மில்லியன். ஆனால் கெஜெட்ல இடம் பெறாத கிறிஸ்தவர்களை குறித்து உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர்னு சொல்லிக் கொண்டிருக்கீங்க நீங்க. எத்தனை கிறிஸ்தவர்களாக மாறினவர்கள் தங்களை இன்னும் இந்துக்களாக கெஜெட்ல பதிவிட்டிருக்காங்க, இன்னும் மாற்றாம இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? வரக்கூடிய 2026 எலெக்ஷன் நேரடியாக மற்றும் மறைமுகமான கிறிஸ்தவர்களால், சிறுபான்மையினர்களால் வஞ்சித்த கட்சிகள் இனி ஆட்சியை பிடிக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? 2026 தேர்தல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அந்த மாற்றத்தை நிகழ்த்துவது சிறுபான்மையினர். எந்த கட்சி சிறுபான்மையினருடைய ஓட்டை பெறுதோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு இந்த 2026 எலெக்ஷனை ஒரே இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஒருவருக்கு மாத்திரமே மொத்தமாக அந்த ஓட்டு கலெக்ட் ஆகும். அந்த ஓட்டுக்கள் யாருக்கு விழுகிறதோ அவர்தான் முதலமைச்சர், அந்த கட்சி தான் வெற்றி பெறும். இதை குறித்து மேலும் அறிந்து கொள்ள இந்த காணொலியை நீங்க உடனடியாக கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்க. வணக்கம், நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். 2026 எலெக்ஷன் குறித்து ஒரு கிறிஸ்தவனா ஒரு அவேர்னஸ் வீடியோ கட்டாயமா பதிவிடணும் என்ற இந்த முன்னெடுப்பை உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக, நமக்காக, நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக இந்த காணொளி பதிவிடப்படுது. இந்த காணொளி கட்டாயமா உங்களுக்கு உதவும். கிறிஸ்தவர்களுடைய VOTE யாருக்கு? 2026 தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கும் சிறுபான்மையினர் என்ற இந்த தலைப்புல இன்றைக்கு சில காரியங்களை உங்களுக்கு நான் பேசவிருக்கிறேன், சொல்லவிருக்கிறேன். சில டேட்டாவை உங்களுக்கு குறிப்பிடவிருக்கிறேன். இதை எந்த அரசியல் கட்சி பார்க்குறீங்களோ இல்ல மற்றவர்கள் பார்க்கிறார்களோ, கட்டாயமா ஒரு கிறிஸ்தவனாகிய நீங்கள் இதை கட்டாயமா முழுவதுமா பார்த்து நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை அறிந்து கொண்டு, இதுவரைக்கும் நடந்த எலெக்ஷன்ஸ் வேற, இந்த 2026ன்ற எலெக்ஷன்ஸ் வேற என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய ஓட்டை காஸ்ட் செய்யும்படிக்காக, போடும்படிக்காக அன்போடு அழைக்கிறேன். வாங்க இந்த காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவுல சிறுபான்மையினர் என்ற அந்த முதல் வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த வார்த்தையை எதை அடிப்படையில பிரிக்கிறாங்கன்னா மதத்தின் அடிப்படையில பிரிக்கிறாங்க.
அப்போ இந்த சிறுபான்மையினர் அப்படின்றவங்க இந்தியாவில் யார் யாரு? கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தினர் மற்றும் சில குழுக்கள், அநேக குழுக்கள் இருக்கு. அந்த குழுக்கள் சிறுபான்மையினராக கருதப்படுறாங்க. இருக்கட்டும், வேற்றுமையில் ஒற்றுமை பேசுகிற இந்த இந்தியா தான் இன்றைக்கு நிறத்தாலேயும் மொழியாலேயும் மதத்தாலேயும் பிரிக்கப்பட்டிருந்தாலும் ஒற்றுமையை பேசி விடுதலை அடைந்த இதே இந்தியாவில தான் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் தேர்தல் அப்படின்னு வந்த உடனே அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற தன்னுடைய சொந்த ஜனத்தை தவறா பேசுவதும் இழிவா பேசுவதும், தன்னுடைய ஆதாயத்திற்காக ஒரு வெற்றிக்காக தன்னுடைய சொந்த ஜனத்திலேயே ஒரு கூட்டத்தை அவர்களுக்கு சொந்தமே இல்லை, இவர்கள் யாரோ ஒருவர் போல நடத்துவதும் கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலிலே நாம பார்த்தோம். பெரிய தலைவர்கள் எல்லாம் அவர்களுடைய பேச்சுக்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் மிகப்பெரிய அருவருப்பா இருந்தது என்பதை நாம இந்த உலகமே பார்த்துச்சு, இந்திய மக்களாகிய நீங்களும் நானும் பார்த்தோம். அதுல குறிப்பிட்டு சில மதத்தை அவர் காயப்படுத்தி அவர்கள் பேசினது மிகப்பெரிய ஒரு வருத்தமா நமக்கு இருந்துச்சு. நாமெல்லாம் ஏதோ இந்தியர்களே இல்லாதது போலவும் இவர்கள் தான் இந்தியர்கள் போலவும் பேசினது மிகப்பெரிய பாரமா இருந்துச்சு. சரி, இந்த தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு வந்துட்டோம்னா, இந்த தமிழ்நாடுன்றது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலம் தான் இந்தியாவில அநேகருடைய பார்வை விழுந்திருக்கு இன்னைக்கு. இந்த மாநிலத்துல ஒரு மாற்றம் நிகழ போடுது 2026ல. தமிழ்நாட்டில் 2026 இன்றைய அரசியல் சூழ்நிலையில் பெரும்பான்மையான இந்துக்களாக இருந்தாலும், இந்த தமிழ்நாட்டுல பெரும்பான்மை இந்துக்களாக இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு தான் வெற்றியை நிர்மாணிக்கும், தீர்மானிக்கும் இந்த 2026ல. அது எப்படி சாத்தியம் அப்படின்றது இந்த 10 நிமிஷ காணொலியில உங்களுக்கு விளக்கிடுவேன். இந்த காணொலியை முழுசா பாருங்க. ஏனென்றால் இந்த காணொலியை கட்டாயமா ஒரு அரசியல்வாதியும் பார்ப்பீங்க, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்களும் பார்ப்பீங்க, மற்ற மதத்தினர்களும் பார்ப்பீங்க, யாரும் எல்லாரும் பார்ப்பீங்க. இந்த கருத்துக்கள் உண்மையா இல்லையான்றத நீங்க உள்வாங்கி கொண்டீங்கன்னா இதனுடைய ஆழமான அர்த்தத்தை உங்களால புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்தவர்கள் ஓட்டு யாருக்கு என்ற இந்த காரியத்துல கடைசியா 25 வருடங்கள் கிறிஸ்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகங்களை முன்னாடி நான் சொல்லிட்டேன்னா அடுத்து இந்த ஓட்டு யாருக்கு வரும்ன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 25 வருஷம் தமிழ்நாட்டுல நடந்த 5 எலெக்ஷன்ஸ், 5 எலெக்ஷன்ஸ். இந்த 5 எலெக்ஷன்ல கிறிஸ்தவர்களுக்கு நடந்த துரோகங்களை நான் பட்டியலிடுறேன். முதல் காரியம், சபை கட்ட அனுமதி மறுத்தார்கள். 2, சபை நடத்த அனுமதி மறுப்பு. 3, 200க்கும் அதிகமான சபைகள் இடிக்கப்பட்டிருக்கு இந்த 25 வருஷத்துல. 4, 1000க்கும் அதிகமான ஊழியர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. பெரிய காயங்கள், மருத்துவ காயங்கள், அது மாத்திரமல்ல சிலர் மரணித்தும் போயிருக்காங்க. 5, கிறிஸ்துவ பள்ளிகளுக்கு அதிக அழுத்தங்கள் கொடுக்கப்படுது.
ஆறு, கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் அதிக அழுத்தம் கொடுக்கப்படுது. ஏழு, கிறிஸ்தவ சர்ச் கட்ட மிக அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. எட்டு, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒன்பது, கிறிஸ்தவர்களுக்கு அரசாங்க இட ஒதுக்கீடு குறைவு. 10, தமிழராய் இருந்தும் கிறிஸ்தவர் என்பதினாலேயே வெறுப்பை பரப்பும் அரசியல் கட்சிகள். 11, தான் விரும்பும் கடவுளை வழிபட தடைகளை தொடர்ந்து விதிக்க உதவும் அரசியல் மற்றும் அரசாங்கம். 12, தேர்தல் நேரத்தில் மாத்திரம் வெற்றி பெற போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசும் தவறான அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களால இதோ இந்த சிறுபான்மையினர் என்று நீங்க சொல்லுகிற இந்த கிறிஸ்தவர்கள் அதிகமாக தாக்கப்பட்டு அழிக்கப்படுகிற நிலைமையில, கொடுமைப்படுத்தக்கூடிய நிலைமையில, ஒரு சமாதானம் இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை நரகமாயிருக்குன்னா அது உண்மை. கடைசியா 25 வருஷம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும் நரகமாயிருக்கு. சிறுபான்மையினருடைய வாழ்க்கை நரகமாயிருக்கு. சிறுபான்மையினர்னு சொன்னோன்ன மேலே சொல்லப்பட்ட கிறிஸ்தவ, முகமதியம், சீக்கியர், புத்தம் மற்றும் இன்னும் சில குழுக்கள் எல்லாரும் சேர்ந்ததுதான் சொல்றேன். எல்லாரும் சேர்ந்தது. சரி, இப்போ மிக முக்கியமான காரியம் என்னன்னா, இப்போ உங்களால என்னத்தான் செஞ்சிட முடியும்? நீங்க அவ்வளவு பெரிய ஆட்களா? கிறிஸ்தவர்கள் பெரிய ஆட்களானா பெரிய ஆள் கிடையாது, சின்ன ஆட்கள், சின்ன கூட்டம். ஆனா இந்த கூட்டத்துடைய டேட்டாவை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். தமிழ்நாட்டுல 2011ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் ஒரு கணக்கெடுப்பை நடத்துச்சு. அது வந்து பப்ளிக் டொமைன்ல இருக்கு, நீங்க போய் பார்த்துக்கலாம். அந்த டொமைன்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த டேட்டாவை தான் நான் இப்போ பதிவிடுறேன். The Tamil Nadu has significant Christian population estimated to be around 6.12. அதாவது தமிழ்நாட்டுல கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் எவ்வளவுனா 6.12%. அதாவது எவ்வளவுனா டோட்டலா 2011ல சொல்லப்பட்டிருக்கு, ரஃப்லி 4.4 மில்லியன் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுல மாத்திரம் இருக்காங்க. 4.4 மில்லியன்னா எவ்வளவு? லட்சங்களிலே கன்வெர்ட் பண்ணா 44 லட்சம் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் உடைய ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. இது அரசாங்க பதிவேட்டிலே பதிவிடப்பட்டு பிறக்கும் பொழுதே கிறிஸ்தவன் என்று பிறந்தோ இல்ல பெயர் மாற்றப்படும் பொழுது கிறிஸ்தவர்கள் என்று பெயர் மாற்றியோ இருப்பவர்களுடைய டேட்டா. அரசாங்க பதிவேற்றுல கிறிஸ்தவன் என்று தன்னை அடையாளம் காட்டினவர்களுடைய டேட்டா இது. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு நியூஸ் நான் இன்னைக்கு சொல்லவிருக்கிறேன். இந்த 44 லட்சம் என்பது அரசாங்க பதிவேட்டில பதிவிடப்பட்டு தன்னை கிறிஸ்தவனாக காட்டிக் கொண்டவர்களுடைய எண்ணிக்கை. இங்க ஒரு தலைப்பு என்ன தெரியுமா பேச போறோம்? தமிழ்நாட்டில் அறியப்படாத கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை எத்தனை பேர்? அறியப்படாத கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்கு, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அறியப்படாத, அதாவது என்னன்னா, அரசாங்க பதிவேற்றிலே தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அறிவிக்காத ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. இதோ இந்த அரசாங்க பதிவேற்றில பதிவேற்றாத இந்த கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை 2 மடங்காக இருக்கலாம். அதாவது இன்ன வரைக்கும் Indian government survey report என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டுல 44 லட்சம், 4.4 மில்லியன் சொல்லுது இல்லையா? இதோ இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு அறிவிக்கிற காரியம் என்னன்னா, இதுவரை கிறிஸ்தவனாக தன்னை மாற்றிக்கொண்டும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும், ஆனால் அரசாங்க பதிவேற்றில தான் கிறிஸ்தவன் என்று பதிவேற்றாமல் இருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை 2 மடங்காய் இருக்கும். It's almost 2 டைம்ஸா இருக்க வாய்ப்பு உள்ளது. அப்படின்னா எவ்வளோ? இப்ப 44 லட்சம் பேர் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா, கட்டாயமாய் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று தமிழ்நாடு கெஜெட்ல தன்னுடைய அந்த மதம் என்ற அந்த காலம்ல, கவர்மெண்ட் நாம்ல மதம் என்ற காலம்ல தன்னை கிறிஸ்தவன் என்று இல்லாமல் ஹிந்துனே இருக்கிற அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் 2 மடங்கா கிட்டத்தட்ட 60லிருந்து 80, 85 லட்சம் பேர் இருப்பார்கள். வாய்ப்பு அதிகம். கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு ஏன் முக்கியம்? எதற்கு முக்கியம்? கிறிஸ்தவர்கள் 234 தொகுதிகளிலும் பரவி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம். 234 தொகுதி ஒரு இடத்துல குழுவா கிடையாது. இப்ப ராமநாதபுரம்னா ராமநாதபுரத்துல கிடையாது, இங்க திருநெல்வேலினா திருநெல்வேலியில மாத்திரம் கிடையாது, கன்னியாகுமரினா கன்னியாகுமரியில மாத்திரம் கிடையாது. நிறைய அரசியல் கட்சிகளுடைய தந்திர வேலை என்ன தெரியுமா? இந்த கன்னியாகுமரியில அவங்களுடைய ஓட் ஷேரிங் நிறைய இருக்கிறதுனால அங்க மாத்திரம் வேற மாதிரி பேசுவாங்க, வேற இடத்துல வந்து வேற மாதிரி பேசுவாங்க. இனிமேல் இந்த வேலை எல்லாம் நடக்காது. ஏனென்றால் கிறிஸ்தவர்களுடைய அந்த ஓட் ஷேரிங்ன்றது 234 தொகுதியிலும் இருக்கு. அந்த ஓட் ஷேரிங் உன்னை வெற்றி, ஒரு வேட்பாளரை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இருக்கு என்பதுதான் உண்மை. சிறுபான்மையினர் மற்றும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் குடந்த சிறுபான்மையினருடைய ஓட்டு ஒரு வேட்பாளரை ஒரு தொகுதியிலே வெற்றியை தீர்மானிக்கும் அளவுக்கு இருக்கிறது என்பது உண்மை. இனி வேட்பாளர்கள் இந்த போலியான நடிப்பை காட்ட முடியாது.
இப்ப இந்த குறிப்பிட்டு நான் இந்த கிறிஸ்தவத்தை மாத்திரம் பேச விரும்புறேன். இந்த கிறிஸ்தவர்களை மாத்திரம் பேச விரும்பும் பொழுது 234 தொகுதியிலும் இருக்காங்க. அவர்களுடைய ஓட்டு என்பது உங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் மிக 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 முக்கியமானது. குறைந்தது 4% முதல் 15% வரை கிறிஸ்தவர்கள் ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கு. 4% முதல் 15% வரை ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கு. எப்படி சொல்ற நீ, எப்படி சொல்றீங்க அத? இந்தியன் கவர்மெண்டே சர்வேல சொல்லுது, ஒவ்வொரு தொகுதியிலும் 10%க்குள்ள 7, 8, ஒரு ஒரு இடத்துல 2% சொல்லுது. என்ன நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், கவர்மெண்ட் கெஜெட்ல பதிவேற்றப்பட்டு தங்களை கிறிஸ்தவர்களாக காட்டி கொண்டவர்களுடைய எண்ணிக்கை தான் 44 லட்சம். கவர்மெண்ட் கெஜெட்ல இந்துனே இருந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனாக மாறி இருக்கிற, கிறிஸ்தவனாக தன்னை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய எண்ணிக்கை 2 மடங்கு இருக்கும், 2 டைம்ஸ். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எடுத்திருக்கிற கணக்கெடுப்பு என்பது டோட்டலி ஜீரோ. உங்களுடைய கணக்கெடுப்பு தவறு, அதில் தவறுகள் இருக்கலாம் 100%. ஏனென்றால் பல லட்ச மக்கள் தங்களை இன்னுமே கிறிஸ்தவர்களாக கவர்மெண்ட் கெஜெட்ல பதிவிடவில்லை, ஆனால் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி பார்க்க போனா 2 மடங்கு மக்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு. அவர்களுடைய மனநிலை என்னன்னா கிறிஸ்துவின் மனநிலையில இருக்காங்க. அதனால ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற கணக்கெடுப்பை பார்த்தா அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிடும் வேட்பாளரை வெற்றி பெற வைக்கும் அளவுக்கு அதிகாரத்தோட இருக்காங்க என்பதுதான் உண்மை. அவர்களுடைய ஓட்டு ஷேரிங் ஆகாம ஒரு இடத்துக்கு போகும் என்னைக்குமே. இந்த சிறுபான்மையினர் ஓட்டு மாத்திரம் ஷேரே பிரியவே பிரியாது. மற்ற பொதுவான நீங்க சொல்லுகிற தமிழ்நாட்டுல அதிகமா இருப்பவர்கள் பெரும்பான்மையினர் இந்துக்கள் தான். இந்தியாவிலே பெரும்பான்மை இந்துக்கள் தான். ஆனால் அந்த இந்துக்களின் ஓட்டு, பெரும்பான்மையினர் ஓட்டு பிரியும். 4 கட்சி இருக்கு, இதோ தம்ப்நெயில்ல பாக்குற இந்த 4 கட்சி, 4 கட்சியும் பிரிக்கும். ஆனால் இந்த சிறுபான்மையினர் ஓட்டு மாத்திரம் ஒருத்தரை முடிவு பண்ணா அவங்களுக்கு மாத்திரம் போய் சேரும், மொத்தமா அப்படியே கிடைக்கும். இதுதான் இதுல இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் சிறுபான்மையினருடைய. அதாவது அதுல குறிப்பா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு என்பது ஒரு கட்சிக்கு மாத்திரமே சிந்தாமல் சிதறாமல் போய் சேரும். எந்த கட்சி அதை பெறுகிறதோ அந்த கட்சியும், எந்த வேட்பாளர் அதை பெறுகிறாரோ அந்த வேட்பாளரும் வெற்றி பெறுவார் 100%. இப்ப புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இத கட்டாயமா டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே, நாம் தமிழர் கட்சிகள் மெயின் 4 பார்ட்டிஸ் இருக்கீங்க இல்லையா தமிழ்நாட்டுல, இந்த மெயின் 4 பார்ட்டிஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதை மற்ற உதிரி கட்சிகள்லாம் வந்துட்டு இது வந்து இவங்களோட வந்துட்டு கொலாபரேஷன்ல தானே வரப்போகுது. பெரிய கட்சின்னா இந்த 4 கட்சி தான் பெருசு தமிழ்நாட்டுல. அப்ப இந்த 4 பெரிய கட்சிகள்ல ஒருவேளை யோசனை தொடங்கிருச்சுன்னு நினைக்கலாம். நம்ம பகைச்சிட்டோமோ, தப்பு செஞ்சிட்டோமோ, கடைசி 25 வருஷம் இவங்களை நாம நோகடிச்சதுக்கு நமக்கு இனிமேல் ஓட்டு போடுவாங்களோ அப்படின்னு உடனடியா இந்த கட்சிக்காரங்க, கட்சி தலைவனுங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த கிறிஸ்துவ குழுக்களுக்காக ஒரு தலைவர்கள் இருப்பாங்க, இந்த பிஷப்மார்கள். உடனே போய் பிஷப்மார்களை சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு டீலை போட்டு நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு. இனி எந்த பிஷப் சொன்னாலும் நாங்க கிறிஸ்தவர்கள் கேட்க மாட்டோம். அப்படி எல்லாம் கேட்கறது கிடையாது. புத்தி தெளிஞ்சி நாங்க இனி 2026 எலெக்ஷன்ல இந்த 25 வருஷத்துல நாங்க பட்ட பாடுக்கு, இந்த நிறைய கொடுமைகளுக்கு, நிறைய அவமானங்களுக்கு, ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடுல அதிகாரிகள் குறைவு? நீங்க ஒரு IAS போனீங்க, கிறிஸ்டின்னா ஒதுக்கிடுறான், அவன் இன்டர்வியூக்கு சேர்க்கறது கிடையாது. ஒரு IAS officer Christian அப்படின்னு இருந்துச்சுன்னா அவன் இன்டர்வியூல பாஸ் பண்ண மாட்டான். இருக்கிறதுல லீஸ்ட் ரேஞ்ச் ஜாப் தான் அவனுக்கு கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, கிறிஸ்தவன் என்ற ஒரே அடையாளம் தான். ஒரு கடவுளின் அடையாளத்தை வைத்து ஒரு மனுஷன் ஒதுக்கப்படுறான். அவன் தமிழனா இருந்தாலும் சரி, இந்தியனா இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும் பொழுது இனியும் வந்து ஏமாற்ற முடியாது இந்த அரசியல் கட்சிகள். ஏன்னா இனி 2026வது எலெக்ஷன் இந்த தமிழ்நாடே பார்க்காத ஒரு எலெக்ஷனா இருக்கும். அந்த எலெக்ஷனை முடிவு செய்வதும் வெற்றி யாருக்கு என்று சொல்லுவதும் சிறுபான்மையினருடைய ஓட்டுகளே தவிர பெரும்பான்மையினருடைய ஓட்டுகள் கிடையாது. நிச்சயமா இருக்காது. இந்த வீடியோ கட்டாயமா சோசியல் மீடியாக்களிலே ட்ரெண்ட் ஆக போகுது. இந்த வீடியோ 100% டிபேட்டா மாறப்போகுது. டிபேட் ஆகணும். ஏன்னா ஒரு தேவனுடைய ஊழியக்காரனா என்னுடைய மெய்ப்ப மந்தைகளுக்கு, கிறிஸ்துவின் மந்தைகளுக்கு ஒரு மெய்ப்பனா இந்த காரியத்தை ஒரு அவேர்னஸா சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுடைய தலைவர்கள் தவறா இதுவரைக்கும் அரசியல் கட்சியினர் வந்து அவர்களிடத்துல அவர்களுடைய வாக்குகளை கேட்டு ஆதரவை கேட்கும் பொழுது தவறானவர்களுக்கு குழு குழுக்களாக பிரிந்து கிறிஸ்தவர்கள் இனி ஆதரவு கொடுப்பதை நிறுத்துங்க. இனி கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சிக்கு தான் ஆதரவு கொடுக்கணும் என்று அன்போடு அழைக்கிறேன். அது எந்த கட்சி என்பதை ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். நான் சொல்ல மாட்டேன். நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் கிடையாது, இந்த கட்சிக்கு உதவுன்னு நான் சொல்றதும் கிடையாது. அதை நீ உடனே சொல்லுன்னு நீங்க சொல்லவும் முடியாது. ஏன்னா கிறிஸ்தவனை பொறுத்த அளவுக்கு நாங்கள் யாவரும் கிறிஸ்துன்ற ஒத்த வார்த்தையில கட்டப்பட்டிருக்க ஒரு குடும்பமா இருக்கோம். அந்த கிறிஸ்துவானவர் எங்களுடைய இருதயத்துல கட்டாயமா ஏவுவார், எங்களுடைய இருதயத்துல புரிய வைப்பார். சென்னையில இருக்கிற கிறிஸ்தவனுக்கும் கன்னியாகுமரியில இருக்கிற கிறிஸ்தவனுக்கும் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு ஒரு மனுஷனோ ஒரு போதகனோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மத தலைவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். தயவு செஞ்சு கட்சிகளுக்கு போய் உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்து தவறாய் இனியும் கிறிஸ்தவர்களுக்கு அநியாயத்தை இழைத்தீங்கன்னா நீங்கள் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவீங்க. தேவனுடைய சாபம் தான் உங்களுக்கு வந்து சேரும் இனிமேலும்.
கடைசி வரை 25 வருஷமா அநியாயம் பண்ணி ஒரு சபையை கட்டக்கூட முடியல. ஒரு ஊழியக்கார சபை எங்கேயோ ஒரு சின்ன தோட்டத்துல போய் கட்டினா அங்கேயும் வந்து அடிச்சு உடைச்சி கரண்ட்ல இருந்து இபி கனெக்ஷன்ல இருந்து பட்டா வரைக்கும் எதையுமே கொடுக்கறது இல்ல. ஆனா நீங்க போய் அந்த கட்சிகளுக்கு போய் ஆதரவு தெரிவிப்பதை நிறுத்துங்க. இந்த முறை 2026 கிறிஸ்தவ இளைஞர்களே, கிறிஸ்தவ அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையும் என்னையும் கிறிஸ்துவின் ஆவி எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு கைடு பண்ணும். நாம அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம். அது நமக்கு இனியாவது நம்மளுடைய சந்ததிகளுக்காவது, இதுவரைக்கும் நாம கஷ்டப்பட்டதோ, நம்முடைய ஊழியத்தை கஷ்டப்படுத்தினதும், நம்முடைய சபைகளை நாசம் செய்ததோ, ஊழியர்களை கொலை செய்ததோ, அதை ஞாபகத்துல என்னைக்குமே வச்சுக்குங்க. அதை ஞாபகத்துல வச்சுக்குங்க. நம்ம பழி வாங்குறது இல்ல, ஆனா நமக்கு கிடைக்கிற அதிகாரத்தை யாரோ ஒருவருக்கு விரயமாக்காதீங்க. நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு அதிகாரம் 2026ல நீங்கள் போடுற ஒத்த ஓட்டு. இந்த ஒத்த ஓட்டு தான் உங்களுடைய மொத்த தலையெழுத்தையும் தீர்மானிக்கும். கிறிஸ்தவர்களுடைய வாழ்வாதாரம் இனி தமிழ்நாட்டிலே எப்படி இருக்கணும்ன்றதை நிர்ணயிக்கும். இந்த வாய்ப்பையும் நாம் தவறவிட்டு விட்டால் இனி நம்மை காப்பாற்ற ஒருவராலும் கூடாது. தேவன் சில நேரத்துல நமக்கே நம்மை காப்பாற்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்துறாரு. புத்தியுள்ளவன் சிந்திக்க கடவன், காதுள்ளவன் இந்த செய்தியை கேட்க கடவன். நீங்க ஒருவேளை இந்த செய்தியை கேட்டிருந்தா, இது எந்த கட்சிக்கும் சாதகமாக பேசுகிற காணொளி அல்ல. எந்த கட்சிக்கும் சாதகமா ஓட் ப்ரொமோட் பண்ணுகிற வீடியோக்களும் அல்ல. இது கிறிஸ்தவர்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ. அது மாத்திரமல்ல, சிறுபான்மையினருக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ. கடைசியா எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும்? நான் முன்னமே சொல்லிட்டேன், நேரடியாக மற்றும் மறைமுகமாக கிறிஸ்தவர்களை, சிறுபான்மையினரை வஞ்சித்த கட்சிகள் இனி ஆட்சிக்கு வராது. நேரடியா மறைமுகமா சிறுபான்மையினரை வஞ்சித்தீங்க இல்லையா, இனி நீங்க ஆட்சிக்கு வர மாட்டீங்க. ரெண்டாவது கட்சி யாரு? தமிழ்நாட்டில் இருபெரும் கட்சிகள் என்ற நிலை இனி 2026 தேர்தலில் இருக்காது. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய கட்சி, வேற தலையெழுத்தே இல்லாம மாத்தி மாத்தி போட்ட காலெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் தமிழ்நாட்டுல இருபெரும் கட்சின்ற வரலாறு அழிக்கப்படும் 2026 எலெக்ஷன்ல. கடைசியா சிறுபான்மையினர் ஆதரவு கொடுக்கும் கட்சியே, நான் மறுபடியும் சொல்றேன், சிறுபான்மையினர் ஆதரவு கொடுக்கும் கட்சியே, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வாக்குகள் பெரிய வித்தியாசத்தை 2026 தேர்தலில் ஏற்படுத்தும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதனால என் அருமை அரசியல் கட்சியினரே, தலைவர்களே, தொண்டர்களே, எம்எல்ஏ, எம்பிக்களே, இனியும் கலர் கலரான உங்களுடைய அரசியல் வாக்குறுதிகளை கொடுப்பதை நிறுத்திவிட்டு, நீங்கள் உங்களுடைய பழைய அந்த திருட்டுத்தனத்தையும் நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு செய்த கேடான அந்த பணியையும் விட்டு விட்டு ரிட்டையர்ட் ஆயிருங்க. ஏன்னா தமிழ்நாட்டை மாற்ற ஒரு புது சந்ததிகள் வந்து கொண்டிருக்காங்க. ஒரு புது சந்ததி தமிழ்நாட்டுல உயிர் போட வைக்க, இந்த தமிழ்நாட்டை உருவாக்க, இந்த தமிழ்நாட்டுல சிறுபான்மை பெரும்பான்மை என்ற இந்த வார்த்தையை ஒழித்து போட்டு தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மக்கள்ன்ற ஒத்த வார்த்தையில எல்லாத்தையும் நிறுத்த ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்கு. அந்த கூட்டம் தான் இனி ஆளும் என்று நான் என்னுடைய ஆவியிலே விசுவாசிக்கிறேன். அதுதான் ஆளும், அதுதான் ஆளும். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த 2026 எலெக்ஷன்ல நம்முடைய இந்த காணொளி தான் நாளையிலிருந்து, இந்த நொடி பொழுதுல இருந்து இந்த காணொளி கட்டாயமா டிபேட்டா மாறும். அநேகருடைய டிபேட்டுடைய கண்களுக்கு போய் சேரும். இதோ மறுபடியும் சொல்றேன், சிறுபான்மையினருடைய கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக நீங்க நினைத்தீங்க, நாளைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர்களாக அவர்கள் வந்து நிக்க போறாங்க. கொஞ்சம் யோசனையோட கிறிஸ்தவர்களை தொடுவதற்கு முன்பதாக கொஞ்சம் சிந்திங்க. ஏனென்றால் அவர்களுக்காக பேசுகிறவர் அவர்களை படைத்தவரும் அவர்களுக்காக வாழ்பவரும் அவர்களை உயிரோடு வைத்திருப்பவரும் அவருடைய பிதாவாகிய தேவன், தேவன், தேவன். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். God bless you, God bless you. நான் உங்கள் pastor Roshan Chan. God bless you.